வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை அயனம்பாக்கம் மண்டியிலேருந்து டிரைவர் தேவைன்றதுக்காக இந்த பதிவு போடுறேன். டிரைவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லைனில் ஓட்டுறவங்க, அதாவது சந்தைக்கு ஓட்டுறவங்க, அதுக்கப்புறம் ஊர் ஊராக ஓட்டுறவங்க, தெரு மேலே ஓட்டுறவங்க, இவங்க வந்து எங்களுக்கு டிரைவராக தேவைப்படுறாங்க. சென்னையில் வந்து லைன் பிடிச்சி ஓட்டுறதுக்காக ஆட்டோ, ஆனியனு, பூண்டு இந்த மாதிரி ஐட்டத்தை ஓட்டுறதுக்காக டிரைவர் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு யாரும் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நாங்கள் ஒரு நாளைக்கு 800 ரூவா தரோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குற வசதி ப்ளஸ் சாப்பாடு இதை நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு 800 ரூவா ப்ளஸ் தங்குற வசதி சாப்பாடும் கொடுத்துட்றோம். நீங்கள் சென்னையிலே தங்கி வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். லீவு நல்லா நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி யாராச்சும் இங்கே சென்னையிலே வந்து தங்கி டிரைவிங் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸோ அதிகப்படியான வேலை அலைச்சல் எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஓரளவுக்கு நீங்கள் சேஃபாக இருக்கலாம். சென்னையில் அயனம்பாக்கம் மண்டிக்கு டிரைவருங்க தேவை. விருப்பம் இருங்க கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணோம். அனுபவம் இருக்கிறவங்க முன்னுரிமை கொடுக்கப்படும்.